வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் பூஜை தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்று வந்து பண்ணணும், இது வந்து எப்படி வந்து பண்ணணும், இதெல்லாமே நான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக வந்து பண்ணுறதுன்னா, இழந்த சொத்துக்கள், இழந்த நகை, தங்க நகை, நம்ம வந்து இழந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மீட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்மளுக்கு வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து பண்ணுறோம். இது வந்து எப்படி வந்து பண்ணணும் அப்படின்றத வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்போ பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபோட்டோவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வச்சு பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க, மலர்களெல்லாம் வச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயந்தான் வந்து மிகவும் வந்து முக்கியமான விஷயம். அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவை வந்து பயன்படுத்தி இந்த எண்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எழுதணும். பச்சரிசி மாவு இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் இருக்குல்ல, குங்குமத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தூய நீர், சுத்தமான நீரில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரோஸ் வாட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாய் காயின் வந்து இருக்கும்ல, அதை வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த 5 ரூபாய் காயினை வந்து இந்த மாதிரி வந்து வைக்கணும். இங்கே வந்து வச்சுருக்க மாதிரியே வந்து நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, அந்த நம்பர்ஸ் கிட்ட வந்து அந்த 5 ரூபாய் காயினை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். இதுதான் வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து சாமியோட உருவச்சிலை இல்லைன்னா வந்து படம் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து எழுதிடணும். இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் வந்து எழுதிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து ஏதாவது சின்ன நெய்வேத்தியம் வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். அந்த நெய்வேத்தியத்தை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, லக்ஷ்மி தேவி, லக்ஷ்மி தாயாரோட புகைப்படம் இல்லைன்னா உருவச்சிலை இருந்ததுன்னா அதுக்கு வந்து குங்குமத்தை வச்சு 108 தடவை ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு மகாலட்சுமி மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை வந்து 108 முறை வந்து குங்குமத்தால் வந்து அர்ச்சனை பண்ணணும். அந்த 108 முறை வந்து குங்குமத்தை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். இது மாதிரி தான் வந்து நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை வந்து பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து தேர்ந்தெடுத்துட்டு பண்ணுறது வந்து ரொம்ப வந்து நல்ல விசேஷமான ஒன்று. வியாழக்கிழமை வந்து குபேரருக்கு வந்து உகந்த நாள் வியாழக்கிழமை. அதனால் வந்து வியாழக்கிழமை பண்ணுறதும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வந்து இருக்குது. அது வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை உங்களுக்கு வந்து எப்போ வந்து உங்களால் பண்ண முடியுமோ வந்து அப்போ வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாளாகவே நினச்சிட்ருக்கவங்களுக்கு வந்து எளிமையான முறையில் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருக்கேன். அதாவது வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.